முந்தைய நாள் அப்படிதான் சாப்பாடு இருந்து அப்படி அள்ளி கையை பிடிச்சி போட்டு அதை சாப்பிடுவாங்க. ஆனால் அது ஸ்டைலு. இப்போ இது நவீன கால ஸ்டைல் வந்து இப்படி குழைச்சி போட்டுங்க. ம் அதை சுவா சொல்லிடாமல் இருக்கிறதுனால இங்கே இப்படி புட்டை குழைச்சி போட்டு இங்கே எப்படி புட்டை எல்லாரும் என்ன செய்வாங்க, புட்டை இப்படிங்க இப்படி பிடிப்பினா இப்படி பிடிச்சி போட்டுங்க. இப்போ சாப்பிட தொடங்குவோம். ரைட், உண்மையாக நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு மக்களே. இங்கே காவியர்ஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். இந்த சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் ஒரு சாப்பாட்டு வீடியோ தான். இன்றைக்கு நான் செய்த ஒரு புட்டு கொத்து, புட்டு பிரியாணி என்ன சொல்லலாம், புட்டு கொத்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு அந்த நான் இன்றைக்கு என்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ தெரியல, அதுக்குள்ளே நான் டைம் வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இது சம்மந்தமாக தான் வீடியோ இருக்க போது. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாங்கள் முதல் தெரியும் வாழை இலை வெட்டி சாப்பிட போது வாழை இலையை முதல் சுத்தமாக கழுவ வேணும். முதல் ஏற்கனவே கழுவினான், இன்னும் ஒருக்கா கழுவுவோம் வாழை இலையை. இப்போ மக்களே, இன்றைக்கு இந்த புட்டு பிரியாணி இருக்குதானே, இது உண்மையில யார் செய்தேன்டா, நான் தான் செய்தேன். எனக்கு ஒரு ஆசை இந்த சேனலில் இப்படி நான் ஒரு சாப்பாடு செய்து ஒரு வீடியோ போடணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. அதனால் எனக்கு இன்றைக்கு டைம் கிடைச்சிருக்குது. இன்றைக்கு நான் செய்கிற ஒரு புட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு நான் இன்றைக்கு ருசித்து சாப்பிட போகிறேன்.
எனக்கு என்ன கவலை என்றால் உங்களுக்கு நான் நேரில் கொண்டு தரையில்லாமல் போட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு கவலையாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் சாப்பிட அந்த ருசியை எடுத்தீங்கன்றாலே உங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு அனுபவம் வரும். இப்போ வாங்க சாப்பிடுவோம். இதில் பார்க்கவே உண்மையாக ஆசையாக இங்கே பொரியல்கள், புட்டு, மஞ்சள் மஞ்சள், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, கொலப்பொடி, கொஞ்சம் குழம்பு எல்லாம் செய்து வித்தியாசமாக செய்திருக்கிறேன். நான் உண்மையில் இப்படி ஒன்றா செய்து சாப்பிட்டது இல்லை. எனக்கு உண்மையிலே நல்லா இருக்குது பார்க்கவே. பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே பாருங்க, உருளைக்கிழங்கு அப்படியே அப்படியே தான் பாருங்க. இங்கே இப்போ சாப்பிட தொடங்குவோம். ரைட், உண்மையாக நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு மக்களே. இங்கே உருளைக்கிழங்கு பாருங்க, இங்கே இங்கே மஞ்சளாக இருக்குது, மஞ்சள் போட்டு நான் சொல்லி வேலை இல்லை, உண்மையாக சொல்லி வேலை. நான் முதல் நாள் ஒரு நாள் அனுபவம். இங்கே பாருங்க அப்படியே ஆ உண்மையாக நல்லா இருக்குது, உண்மையாக சூப்பர். கடையில் நாங்கள் போய் ஐஸ் பண்ணுறோன்னா கொத்து பண்ணுறதுனால எல்லாம் உண்மையாக அநியாய காசு. இது எனக்கு பெரிய காசே பிடிக்கல. எல்லாம் வீட்டில் இருந்து கொண்ட பொருட்கள் அரிசிமா பயன்படுத்தி கொண்டேன். அடுத்தது உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், வெங்காயம், அளப்புடி அதில் தான். ஆனால் அது கொஞ்சம் இதுவும் போட்டு நான் முட்டையும் முட்டை பொரியலும் கொஞ்சம் போட்டுருக்கு. சிக்கன் வேண்டாம் நான் போட்டது. இது இருந்த சாமான் இருந்ததை பயன்படுத்தி சாப்பிட்றோம் தான் உண்மையில மனிதன் கேள்விப்பட்டிருக்கணும். அதை இருக்கிற சாமானை வச்சு வித்தியாசமாக செய்து பழகணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உண்மையில நல்லா இருக்குது. உண்மையா இதை எப்படி இரவு டைம் மழை இருக்குது, இந்த மழை டைமுக்கு சுட சுட அந்த கொத்து ரொட்டி இருக்கல்ல, அதை பிச்சு சாப்பிட்டு எப்படி இருக்கும், அது போல தான் இந்த. மற்றது என்னென்னா நான் வீடியோ மாதிரி சொல்லியிருப்பேன், பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள சாப்பிடணும். அது ப்ராங்க் வீடியோவாக இருந்து கொள்ளும். அதனால் அப்படி என்னால் சாப்பிடல. இங்கே சொல்ல போனேன் பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு என்னால் சாப்பிட இயலாது. உங்களுக்கு சாப்பிட சொல்கிறேன். எனக்கு உண்மையில இந்த இவ்வளோ சாப்பாடுமே உண்மையில மிச்சம். இது நான் இப்போ வந்து தங்கச்சி அப்பா அம்மாக்கெல்லாம் கொடுக்க போகிறேன். இப்போ கூடியே போட்டு எனக்கு உண்மையை சொல்ல போனேன் உண்மையாக நல்லா இருக்கும், உண்மையாக நல்லா இருக்கும்.
எண்ணெய் பயன்படுத்தலை, வெள்ளமாக பயன்படுத்தலை, எல்லாம் அரிசிமா தக்காளி பழம் போட்டு அவிச்சு போட்டு இப்போ இந்த புட்டை போட்டு கடைசியாக பிரட்டியது. ம் உருளைக்கிழங்கை பார்த்து கொடுங்க. இவ்வளோ மஞ்சளாக இருக்குது, சும்மா சாப்பிட இந்த மென்மையாக இருக்கு, உண்மையாக இருக்கு. Very nice, super. வணக்கம் மக்களே. அதாவது வீடியோ பார்த்து கொண்டு இருக்குது என்னென்னா, இப்போ இந்த சாப்பாடு எனக்கு உண்மையில பிடிச்சி கொண்டது. இங்கே சூப்பர், ஒரு சுவையாக இருக்கு. உண்மையில கடையில் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பாடு. ஆனால் உண்மையில கடையிலேயே வாங்கிறேன், உண்மையை சொல்கிறேன். இது நான் செய்த சாப்பாடு செய்யக்க வீடியோ எடுக்கலாம் போட்டு நான் ஒருத்தன் தான் எடுத்தேன்னா, நான் ஒருத்தன் தான் செய்கிறது. அதான் வீடியோ எடுக்கலாம் போட்டது கோவிக்க வேண்டாம். என்னடா பாத்துங்க டக்குன்னு முடிஞ்சிருக்குன்னு நினைப்பீர்கள். உண்மையில சொல்ல போனால் நான் கொஞ்சமாக தான் செய்கிறது. அதில் அப்பா அம்மா வைக்கத்தானே வேணும். அவைகளுக்கு மிச்சு போட்டு இப்போ மிஞ்சிய சாப்பாடு இவ்வளோ தான் எனக்கு மிச்சம் வந்தது. அது சாப்பிட உண்மையாக நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது. அதை சுவா சொல்லிடாமல் இருக்கிறதுனால இங்கே இப்படி புட்டை குழச்சி போட்டு இங்கே எப்படி புட்டை எல்லாரும் என்ன செய்வாங்க, புட்டை இப்படிங்க இப்படி பிடிப்பினா இப்படி பிடிச்சி போட்டுங்க இப்படிதான் புட்டு சாப்பிட்றது. முந்தைய ஆக்கஞ்ச இப்படி புட்டு பிடிச்சி போட்டு இப்படி அடையிறது. ஆனால் அது முறை இல்லை. இப்போ இந்த நவீன காலத்து முறை இப்படி ஸ்டைல் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. இப்படி செய்து போடுங்க, இப்படி நோவாமல் சாப்பிட்டு போட்டு இருப்பினா நல்லா சாப்பிடுவாங்க. நான் சாப்பிடாம நினைப்பாங்க. உண்மையாக சொல்ல போனேன் முந்தைய அழகாக அப்படிதான் சாப்பாடு இருந்தால் அப்படி அள்ளி கையாக பிடிச்சி போட்டு அதை சாப்பிடுவாங்க. ஆனால் அது ஸ்டைல் இல்லை. இப்போ இது நவீன கால ஸ்டைல் வந்து இப்படி குழைச்சி போட்டுங்க. ம் இதான் இந்தியா வீடியோ இருக்க போது சாப்பாடு முடியுது. இப்போ சாப்பாடு வீட்டில் முடிஞ்சு பங்கிட்டு வச்சா சரியா இருக்கும். சாப்பிடு இனி வாழை கழுவி பின்ன கோழி இருக்கு போடணும். கழுவி இந்த இடத்த பழையபடி நான் எப்படி இருந்ததோ அப்படி எடுத்து கொடுக்கணும். இப்போ நான் காணும் இன்னொரு வீடியோ சந்திப்போம் நாளைக்கு. மற்ற இன்னொரு முக்கிய விஷயம், நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், அதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியை தேர்வு செய்கின்ற ஒரு பொது தேர்தல். இதில் நான் கேட்டுக்கொள்வது முக்கியமான விடயம், ஜனநாயக ரீதியில் அனைத்து மக்களும் அனைத்து மக்களுக்கும் ஒவ்வொரு உரிமை ஒன்று இருக்குது. அந்த உரிமையான வாக்கை விட்டு கொடுக்க வேண்டாம் என்று நான் சொல்கிறேன். வீட்டில் இருக்கிற நட நடந்து திரியிற இயலாத பாட்டியர் கிழவியர் எல்லாம் அவன் பிள்ளைகளை என்ன செய்யுங்க, ஏற்றி கொண்டு போங்க. மோட்டர் சைக்கிளில் ரெண்டு கடைசி நடத்தி கூடிய அதை கொண்டு போங்க. இவ்வளோ தான் வீடியோ. நாளைக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஓட்டு போட்டுக் கொள்ளுங்க கட்டாயம். அந்த விஷயம் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.